சரி, இப்போ amit shah அவர்கள் வந்து கூட்டணியை உறுதி செய்யறதுக்காக வந்தபோது எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சாரே தவிர ஓபிஎஸ் அவர்களையோ டிடிவி அவர்களையோ வந்து சந்திக்கல. அது எங்களுக்கு வருத்தம் தான்றதை அவங்க சொல்லிட்டாங்க வெளிப்படையாவே. பட் இருந்தாலும் இப்போ அமமுகவின் பெயரை வந்து அவர் தொடர்ந்து மென்ஷன் பண்ணவே மாட்டாரு. ஆனா அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில தான் இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அடுத்ததா ஓபிஎஸ் நானும் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாரு. சோ இது எப்படி போக போகுது அப்படின்றத பத்தி குறிப்பிடுங்க சார்.
அவங்களுக்குள்ள இன்னும் ஜெல் ஆகலை சார், அவங்க ஜெல் ஆகலை மேடம். ஆக்சுவலாக அவங்களுக்குள்ள வந்து அதிமுக பாஜகவோட இவங்க நெருக்கமாக இருக்காங்க. யார்? தினகரனும் ஓபிஎஸும் நெருக்கமாக இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் பாஜகவோட நெருக்கம், eps பாஜகவோட நெருக்கமாக இருக்காரு. ஆனால் அந்த கூட்டணிக்குள்ளே இவங்க வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காங்களா தினகரனும் ஓபிஎஸ் அப்படின்னா இல்லை. ஏன்னா eps இவங்களை ஏற்றுக்க மாட்டேன்றாரு, இதுவும் ஏற்றுக்க மாட்டேன்றாரு. இவங்களும் வந்து என்ன சொல்கிறாங்க, தினகரன் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க. அது வந்து இபிஎஸ்க்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். முதல்ல வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற கூட்டணியை சரிவிடணும். திமுக கவர்மெண்ட், திமுக அணிகளில் குழப்பம் இருக்குன்னு எடப்பாடி பேசுறாரு. திமுக அணியில் குழப்பம் இருந்தால் கூட கடைசியில் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் இந்த அணியில் தான் தொடருவோம் தான் கடைசியில் முடிக்கிறாங்க. கருத்து வேறுபாடு இருக்கு, இந்த அணியில் தான் தொடருவோன்றாங்க. ஆனால் உங்ககிட்ட வந்து முதல்வர் கேண்டிடேட் யாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சியா தனிப்பட்ட ஆட்சியான்றது பல குழப்பங்கள் இருக்கு. உங்ககிட்ட எந்த கட்சியும் ஏன் வரல? நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து இவ்வளவு நாள் ஆச்சு, ஏன் எந்த கட்சியும் உங்ககிட்ட வரல?